இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய அனைவருக்கும் நன்றியை முன்வைத்தவளாக இன்றைய கவியரங்கத்தை தொடர்வோம் என்று நினைக்கின்றேன். ஈடிணையில்லா இனிய மொழி தமிழ் மொழி, என்றுமே இளமை மாறாதது. அந்த தமிழ் மொழியில் பரிணமிக்கும் கவி வரிகளை ஒருவர் உள்ளத்தின் வலிகள், இன்பம், துன்பம், எதிர்பார்ப்பு, நம்பிக்கை, ஏன் பாசம், நேசம், காதல் என பல உணர்வுகளையும் உள்ளடக்கியது. ஒவ்வொருவர் வழி வரிகளிலும் வெவ்வேறு கோணத்தில் ஒரு வாசகரை சென்று அடையலாம். ஒவ்வொரு வரிகளும் கவி வரிகளும் வாசகர் உள்ளத்தை தட்டி தொட்டு சென்றாலே அவர் வரிகளுக்கும் சிந்தனைக்கும் தெரிய ஒரு தனி சிறப்பு, என் மாபெரும் வெற்றி என்றே கொள்ளலாம். அந்த தமிழ் மொழி பற்றிய ஒரு சிறு கவிதை ஒன்றை நான் முன்வைத்தவளாக இன்று தொடங்குவோம் என்று நினைக்கின்றேன். இன்பத் தமிழ். இளமை மாறா இன்பத் தமிழே, இகமதில் இனிக்கும் இணையிலா அழகே, இகமதில் இனிக்கும் இணையிலா அழகே, என்றும் அழியா உந்தன் பண்பு, என் திசையும் வாழும் அழகிய மாண்பு. அமுதென்று பெயர் பெற்றாய் தரணியில், அகம் குளிர ஆர்ப்பரிக்கிறாய் யாவர் மனதினில். இன்ப துன்பம் அனைத்திற்கும் மருந்தாய், இகமெங்கும் சுழலும் இனிக்கும் விருந்தாய். தாய்மொழி தளி தழைக்க பெருவிருட்ச வேர், செம்மொழியென சேர்ந்தது அழகிய நட்பேர். எண்ணங்களை அழகாக கோர்த்து வண்ணமாக மாற்றி கவிவரிகளை செவிக்கு விருந்தாக தருவதில் கைதேர்ந்த எமது இலக்கிய வட்ட தலைவரின் கவிதை.
கவிதை என்றாலே அழகு. மொழியையும் சொல்லையும் அழகுபடுத்துவது ஒவ்வொரு மொழிக்கும் கவிதை. அந்த கவியரங்கில் உங்களுக்கு முன்னால் நிற்பதில் மகிழ்ச்சி. நீ நீயாகவே இரு, வேறு யாராகவும் இருக்க வேண்டியதில்லை. நீ நீயாகவே இரு, வேறு யாராகவும் இருக்க வேண்டியதில்லை. உனக்குரியவையெல்லாம் உனக்கான தனி ஆளுமை. நீ மட்டும்தான் அங்கு பிரதிபலிக்க முடியும். தாயுன்னை சுமந்தாலும் நீதான் பிறந்தாய். இதனால் தான் உனக்கு பிறந்த நாள் உண்டு, பெற்ற நாள் பதிவில் இல்லை. பெற்றவர்கள் இன்பம் பெற்றதால் நீ கருவுற்றாய், அதனால் அவர்கள் பெற்றவர்கள். தாயுன்னை சுமந்தாலும் நீதான் பிறந்தாய், இதனால் தான் உனக்கு பிறந்த நாள் உண்டு, பெற்ற நாள் பதிவில் இல்லை.
பெற்றவர்கள் இன்பம் பெற்றதால் நீ கருவுற்றாய், அதனால் அவர்கள் பெற்றவர்கள். அகிலத்தில் உன்னை போல் யாரும் முன்னுமில்லை பின்னுமில்லை, இருக்க போவதும் இல்லை.
கலேவெல கலை இலக்கிய வட்டத்தின் தலைவர், கவிஞர், கலாபூசணத்துக்காக காத்திருக்கின்ற தமிழ் வளர்த்த நன்மகன், அவரை விழித்தவனாக ஆரம்ப கல்வி பாடசாலையில் இளமையில் கல்வி சிலையில் எழுத்து என்று சொல்வார்கள். அதாவது அச்சிட்டு எழுதுவது போல அழியாத எழுத்தை சொல்லிக் கொடுக்கின்ற ஆரம்ப பாடசாலையின் அதிபர் அவர்களே, உங்களையும் விழித்தவனாக இங்கு கூடியிருக்கின்ற அத்தனை கவிஞர்களிடமும் அனுமதி பெற்றவனாக ஒரு சிறிய வேறுபாட்டோடு வைரப்பாணியில் முத்தானதொரு கவிதை. வைரம் முத்து, வைரமுத்து, அதை இரண்டாக பிரித்திருக்கிறேன். வைர பாணியில் முத்தானது வைரமுத்து. அவருடைய பாணியிலே ஒரு கவிதை எழுத வேண்டும் என்ற ஒரு ஆவலில் இன்று காலை தான் அந்த கவிதையை கிறுக்கி எடுத்தேன். தாரம். அழகழகாய் கவிதை எழுதினேன், அகரம் சொல்லிக் கொடுத்த ஆசானுக்கு எழுதினேன், ஈன்றெடுத்த அன்னைக்கு எழுதினேன், சமூக துயர் துடைத்தெடுக்க கவிதை எடுத்துரைத்தேன். தாரமே கண்ணே கண்மணியே என்னை போற்றி உன்னை போற்றி எழுத மறந்தேன். அன்பு மறந்த மானிடனாய் நான் எழுத வாசிக்க தெரிந்த பட்டதாரி என்பதனால் எடுத்து எறிந்து விடுவாளோ, என் இலக்கியத்தில் குறை கண்டு விடுவாளோ என்று எண்ணினேன். அதனால் எழுதாமல் விட்டேன். சொற்ப நேரம் உன்னை பிரிந்தால் தெரியுமடி உன் அருமை, சாப்பிட்டீங்களா என்று தொலைபேசியினூடாக தொல்லை கொடுப்பாய். பல்கலை பயின்ற பட்டம் பெற்றதனால் என்னை மிஞ்சிவள் மிஞ்சியவள் என்று எண்ணினேனோ, அதனால் எழுத மறந்தேன். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்பது வாக்கு.
இரண்டாம் சுதந்திரம். உப்பு கரைக்கும் எம் கண்ணீரை சுவைத்தவன், வறுமை குருதியை இளமையில் குடித்தவன், சாவின் நிழலால் துரத்தப்பட்டவன், புதைக்கப்பட்ட போது விதைத்தெழுந்து விருட்சமானவன். பசித்த வயிறு, கன்றிய கரங்கள், சிரிப்பை தொலைத்த முகங்கள், வறுமை தூரிகை வரைந்த ஓவியங்களை கண்டு கலங்கி முகவரி கொடுக்க துணைந்தவன். ஏளனச் சிரிப்புகளையும் எள்ளி நகையாடல்களையும் பூமாலைகளாய் சூடி மகிழ்ந்தவன். எங்கள் கடைசி நம்பிக்கை, முதல் எதிர்பார்ப்பு. அரசன் அல்ல அரசியல்வாதி, மக்களின் காவலன், வரைவிலக்கணம் வகுத்து வாழுகின்ற உதாரணம் அவன். எங்கள் தலைவிதிகளை மீண்டும் ஒரு தடவை எழுத வந்த பிரம்மா. நாய்களும் நரிகளும் சப்பித் துப்பிய எச்சில் தேசத்தை செப்பனிட வந்த மீட்பர். ஆண்டாண்டு காலம் அடிமைப்பட்டிருந்தோம் ஐரோப்பாவுக்கு.
எங்கள் இரண்டாம் சுதந்திரமே, ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரத்தை அடைந்து விட்டோம். பாரதியின் கவிவரிகள் உனக்கு சமர்ப்பணம். எங்களில் ஒருவனே உன்னை சோதரா எனும்போது உள்ளமெல்லாம் ஒரு சோதி மிளிருது பார். நீ அல்லாது வேறு யார் இந்த நைந்து போன தேசத்தை மீண்டும் செதுக்குவது? அனுரகுமார எம் ஜனாதிபதி சோதர, நீண்ட ஆயுளும் நிரந்தர ஆரோக்கியம் ஆரோக்கியமும் இறை அருள் பாலிப்பும் உனக்கு என்றென்றும் கிட்டட்டும்.